சின்ன சின்ன பொருளிலும் மகிழ்ச்சி கண்டு கண்ணல் மொழி பேசிக்கொண்டு மன்னித்து என்றும் பகை மறக்கும் தன்னலம் என்னும் நிலை துறக்கும். சின்ன சின்ன பொருளிலும் மகிழ்ச்சி கண்டு கண்ணல் மொழி பேசிக்கொண்டு மன்னித்து என்றும் பகை மறக்கும் தன்னலம் என்னும் நிலை துறக்கும். மழலையின் மனம் நான் நாடினேன், மாறிட அதை போல் தினம்தான் வேண்டினேன். சின்ன சின்ன பொருளிலும் மகிழ்ச்சி கண்டு கண்ணல் மொழி பேசிக்கொண்டு மன்னித்து என்றும் பகை மறக்கும் தன்னலம் என்னும் நிலை துறக்கும். நேற்றைய நினைவுகளும் கையில் இல்லா நாளைய தருணங்களும், நேற்றைய நினைவுகளும் கையில் இல்லா நாளைய தருணங்களும் ஏற்றாமல் மனதில் இன்றைய இக்கணத்தை போற்றும் குழந்தை குணம். ஏற்றாமல் மனதில் இன்றைய இக்கணத்தை போற்றும் குழந்தை குணம். மழலையின் மனம் நான் நாடினேன், மாறிட அதை போல் தினம்தான் வேண்டினேன். மாசற்ற உள்ளம் பாசம் தங்கி உறையும், மாசற்ற உள்ளம் பாசம் தங்கி உறையும். ஆசானுமாகி நம் அகந்தையை குறைத்து நேசம் எங்கும் நிறைக்கும். ஆசானுமாகி நம் அகந்தையை குறைத்து நேசம் எங்கும் நிறைக்கும். மழலையின் மனம் நான் நாடினேன், மாறிட அதை போல் தினம்தான் வேண்டினேன். சின்ன சின்ன பொருளிலும் மகிழ்ச்சி கண்டு கண்ணல் மொழி பேசிக்கொண்டு மன்னித்து என்றும் பகை மறக்கும் தன்னலம் என்னும் நிலை துறக்கும். மழலையின் மனம் நான் நாடினேன், மாறிட அதை போல் தினம்தான் வேண்டினேன். மாறிட அதை போல் தினம்தான் வேண்டினேன்.